சித்தராகி கொண்டு இருக்கிற திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மன்சூராபாத் கிராமத்தைச் சேர்ந்த சித்தர் ஞானசேகரன். இவருடைய இடம் தான் இது. பாருங்கள், இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஏக்கரை வச்சுருக்காரு. எதிர்காலத்தில் இங்கே சித்தர் பயிற்சி பள்ளி கொண்டு வர போகிறோம். ஏற்கனவே ஒரு மாடி வீடு வந்து ஒரு 3 அடுக்கு மாடி வீடு இருக்குது. அதில் வந்து ஒரு 15 பேர் இயற்கை மருத்துவம் செய்யலாம். எதிர்காலத்தில் அவர் வந்து இப்போ இவர் கடுமையான சர்க்கரை நோயிலிருந்து இந்த விடுபட்டிருக்காரு. இப்போ இவர் ஏற்கனவே வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து அந்த மருந்து இந்த இது அரசு மருத்துவமனையில் வந்து ஒப்பந்த அடிப்படையாக ஒரு 10-15 வருஷம் ஏதோ ஒரு சர்வீஸ் பண்ணியிருக்காரு, சேவை. அப்படி தானே? ஒப்பந்த அடிப்படையில் அந்த மாதிரி.
ஆமாம், ஆமாங்க.
அது அரசு ஊழியர் கிடையாது, ஒப்பந்த அடிப்படையில் சின்ன சின்ன வேலைகள் செய்வாங்க, அந்த மாதிரி கை வேலை மாதிரி செஞ்சுருக்காரு. அதிலே எல்லா மருத்துவரும் அறிமுகம். அப்படி இருக்கும்போதே அவர் கடுமையான சர்க்கரை நோயிலிருந்து பாதிக்கப்பட்டிருந்திருக்கிறீங்க இல்லையா? இப்போ கடந்த 10-12 வருஷமாக சர்க்கரை நோயில் பாதிக்கப்பட்டு இருந்த இவர் எப்படியாச்சும் சர்க்கரை நோய் என்னாச்சு?
இன்னைக்கு முற்றிலும் நல்லா இருக்குங்க. சர்க்கரை நோயே இல்லாமல் ஆரோக்கியமாக சூப்பராக இருக்குங்க.
அப்படி வாங்க, நிழலுக்கு வாங்க.
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீர் மருத்துவம். என்னுடைய குருநாதர் இனியன் ஐயா தான் ஐயா முழுக்க காரணம்.
வெங்கடேசனுடைய நீர் மருத்துவம் நானும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சி கொடுத்தோம்.
வெங்கடேசனுடைய நீர் மருத்துவம், வெங்கடேசனுடைய செய்முறை புத்தக நீர் மருத்துவம், எங்கள் குருநாதர் இனியன் ஐயாவுடைய சாதனையுடைய யோக முறை பயிற்சி தாங்க ஐயா இதுக்கு எல்லாமே காரணம்.
காரணம். அப்போ திருவண்ணாமலை மாவட்டம் மற்ற சுற்று வட்டார இருக்கிற மாவட்டத்தில் அத்தனை பேருமே நீங்கள் குறைந்த செலவில் மிகப்பெரிய கொடிய நோய்களை குணமாக்க முடியும். நீங்கள் ஒரு மாதம் தங்கணும், ஒரு மாதம் தங்கி இருந்தால் குணமாக்கி கொடுத்துடுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணிடலாம் ஐயா.
அது போக ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வழிகாட்டணும், சரியா? அப்போ நீங்கள் தேவையான இயற்கை உணவுகளை அங்கே தயாரித்து அவங்களுக்கு கொடுங்க, சரியா?
கண்டிப்பாக பண்ணிடலாங்க ஐயா.
கொடுத்து அவர்கிட்ட இருந்து பண்ணுங்கள்.
வந்தாங்கன்னா எல்லாமே நம்ம இயற்கை முறையில் பண்ணி அவங்களுடைய உணவு முறைகளை கொடுத்து அவங்க உடலை உள் தூய்மை செய்து பக்காவாக நோயை வந்து 0% மாற்றி, அதுவும் இல்லாமல் வானத்திலிருந்து வருகின்ற விண்வெளியிலிருந்து வருகின்ற காந்த அலைகளும் மற்றும் வந்து காமக்கதிர்கள் என்று சொல்கிற அந்த கதிர்களை உடலுக்குள்ளே உட்புகுத்தி அவங்களுக்கு சக்தியை பெற்று கொடுத்துடலாம் ஐயா.
ம் ம் மெடிக்கல் ரிப்போர்ட்லேயே வானத்துலேருந்து வந்த காந்த நீங்கள் அப்படி எடுத்துங்காட்டி தான் உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது இல்லையா?
ஆமாம், ஆமாங்க ஐயா. அது மாதிரி இருந்தால் தான் என் உடம்பு நல்லா இருக்குது ஐயா.
இப்போ உணவுங்கிறது ஒரு போதைப் பொருள் தான், ஒரு சிறிய பொருள் தான், பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது இல்லையா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, உண்மைங்க ஐயா.
இது தெரியாமல் இருக்கிற மருத்துவத்தில் போய் மாற்றம் காட்டி தான் எல்லா நோயும் வருது இல்லையா? அப்போ உணவுங்கிறது ஒரு சிறு தேவை தான், பெரிய பங்களிப்பு இல்லை.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. சிறு தேவை தான், தேவையான உணவு எடுத்துக்கலாம், தேவையெல்லாம் நிறுத்திக்கலாம்.
நிறுத்திக்கலாம்.
அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து
இயற்கை பரிணாமத்தில் இருக்குது.
பரிணாம வளர்ச்சி அடிப்படையில் நம்ம வந்து முயற்சிகள் செஞ்சால் போதும் ஐயா.
ம்
தானாகவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் கிடச்சிரும் ஐயா. நம்ம முயற்சிகள் மட்டும் பண்ணால் போதும், மற்ற எல்லாமே வெற்றி நமக்கு கிடச்சிரும் ஐயா.
சரி. இப்போ அவங்க உங்கள் இடத்துல வந்து இப்போ அவ்வளோ ஒரு வசதியாக இருக்குது. கிட்டத்தட்ட 30 பேர் 20 பேர் தங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு 10 பேராவது நல்ல நிரந்தரமாக தங்கி குணமாக்கிட்டு போகிற அளவுக்கு வசதி இருக்குது. நான் பார்த்துட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கட்டணத்தை வச்சு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு 10 லட்சம் 20 லட்சம் 1 கோடி செலவு பண்ணி சர்க்கரை நோய் குணமாக்க முடியாதவங்க சில ஆயிரங்கள் செலவு பண்ணாவே நோயை குணமாக்கிட முடியும் அப்படின்னு நம்ம மக்களுக்கு சொல்லலாம். சரியா?
ஓகேங்க ஐயா, கண்டிப்பாக பண்ணலாம் ஐயா.
நன்றி நன்றி.
நன்றி, தேங்க்யூங்க ஐயா.
பாருங்கள், அப்போ சில ஆயிரங்கள் செலவு பண்ணால் போதுமானது, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எதிர்காலத்தில் திருவண்ணாமலை மாவட்டம், வடலூர், இந்த வடலூர், இந்த பக்கம் கடலூர், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேலூர், இந்த பக்கத்தில் இருக்கிறவங்கள வந்து இங்கே தங்கி நீங்கள் பயிற்சி எடுத்துகிட்டு போகலாம். சரி, நன்றி. எல்லா சர்க்கரை நோயும், சர்க்கரை நோய் தான் எல்லா நோய்க்கும் அடிப்படைங்கிறாங்க. எல்லா சர்க்கரை நோயும் குறைவான விலையில் குணமாக்கிட்டு போகலாம். அதுக்கப்புறம் 120 ஆண்டுகள் நோயே வராது. இதே யோக மார்க்கம் 7ஆம் பிரிவு. நன்றி.